பகுதியில் வந்து நாங்கள் செய்து வரோம். இந்த நிலையில வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அறமற்ற வகையில் வந்து அந்த இடத்த வந்து உட்பதிவு செய்து அந்த மக்களின் பேரெழுச்சியை வந்து குழப்புது என்று சொல்லி குற்றம். இது சம்பந்தம்
அதானே நான் உங்களுக்கு சொன்னேன் என்னென்றால், தொடர்ச்சியாக வந்து அவைகள் செய்து கொண்டு வருகிறோம் என்று சொல்ற அவையின் குற்றச்சாட்டு தொடர்பாக வந்து உங்களுக்கு வடிவா தெரியும். என்னென்றால், மாவீரர் தினத்தை வந்து முதல் முதல் வந்து காட்சிப்படுத்துகிற செயற்பாடை வந்து செய்தது யார்? யார் செய்தது? தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 2018ஆம் ஆண்டு, 2019ஆம் ஆண்டு 2 வருஷம் செய்தது. அடுத்த வருஷம் நாங்கள் என்ன அவர்கள் வந்து எங்களோட அமைப்பிலிருந்து நீக்கப்பட அடுத்த வருஷம் வந்து நாங்கள் செய்கிற அந்த செயற்பாட்டை தடுக்கிறதுக்காக வேண்டி செயற்பட்ட அந்த காணியை நாங்கள் புக் பண்ணி இருக்கிறதுக்கு எங்களுக்கு கொடுக்க வேணாம் என்று செயற்பட்டது யார்? அப்ப எங்களுக்கு வர வேண்டிய அனுமதிகள் ஃபுல்லா வந்து குறுக்கு வழியில போய் அப்ப சபை உறுப்பினர்களாக இருந்து எங்கள்கிட்ட இருந்து போன 10 பேர் வந்து அங்க உறுப்பினர்களாக இருந்தவை. அப்ப குறுக்கு வழியில வந்து ஈபிடிபி தரப்பும் வந்து அங்க வந்து இருக்கிற இடத்துல வந்து அவர்களோட எல்லாம் சேர்ந்து வந்து இந்த நினைவேந்தல குழப்பம் யார் செயற்பட்டது? நாங்கள் 2 வருஷமா செய்ததை வந்து அடுத்த வருஷம் வந்து அவைகள் எடுக்கணும்டா வந்து குழப்பினது யார்? நாங்கள் 2 வருஷம் செய்தது எங்களை தானே விட்டுருக்க வேணும். அப்ப நாங்கள் அடுத்த வருஷம் செய்யறதுக்கு நாங்கள் அனுமதி கேட்க அவர்கள் வந்து அந்த அனுமதியை வந்து தர மறுத்தது தொடர்பாக வந்து யாருமே பேசுறீங்க இல்லையே. அப்ப யார் குழப்புற? நாங்கள் குழப்பி இருக்கிறோமா அல்லது எங்களுடைய நிகழ்வை அவர்கள் குழப்பி தொடர்ச்சியாக வந்து தங்களுடைய ஆட்சியும் வந்த இடத்துல வந்து கடிதமே கொடுக்காம நாங்கள் ஒரு உத்தியோகபூர்வமான முறையில வந்து நாங்கள் அந்த அனுமதியை போடுறதுக்கு குறுக்கு வழியில போயில்லையே. ஆணையாளர்கிட்ட வந்து நேரடியாக கொண்டு போய் கடிதத்தை கொடுக்க குறுக்கு வழியில வேற ஒரு ஆள் கடிதம் தந்ததாக வந்து சொல்லி எங்களுக்கு அந்த அனுமதி மறுக்கப்படுது. சரி, நீங்கள் ஆக குறைஞ்சது நேர்மையான ஆக்கள் என்றால் நீங்கள் தானே அந்த நினைவேந்தலை செய்கிறீர்கள், உங்களோட பேர்ல அந்த பெர்மிஷனை எடுக்கலாமே. ஏன் வந்து யாரோ கண்ணுக்கே தெரியாத வேற ஒரு உறுப்பினர் என்ற பேர்ல எடுக்கிறீர்கள்? அப்ப எங்களுக்கும் வந்து அவ்வளவு குழப்பம் இருக்கு. இந்த நினைவேந்தலை வந்து இவங்கள் வந்து குழப்புறாங்களா அல்லது வந்து வேற தரப்பு அரசாங்க தரப்பு வந்து குழப்புதான்னு பார்த்தால் எங்களுக்கு இப்ப விளங்குது என்னன்னு சொன்னால் அரசாங்க தரப்போட சேர்ந்து இவங்க எல்லாம் குழப்புறாங்க. இல்லாட்ட ஏன் வந்து வேற பேர்ல எடுக்கணும்? இப்ப நாங்கள் என்ன பெர்மிஷன் கொடுக்குறோம், பொன் மாச பேர்ல கொடுக்குறோம், எங்களுக்கு ஒரு விதமான தயக்கமும் இல்லை. இப்ப நாங்க இதே மாதிரி தான் தெளிவான நினைவேந்தல் 12 நாள் வந்து காட்சிப்படுத்துறதுக்கு வந்து நாங்கள் எடுக்க அந்த இடத்தை வந்து தங்களுடைய அதிகாரத்தை பாவிச்சு வந்து எடுக்கிறாங்க. அப்ப இதை நாங்கள் மக்களுக்கு சொல்ல இல்லை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கேன். ஏனென்றால் இந்த நினைவேந்தல் தொடர்பாக வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஒரு குழப்ப நிலை வரக்கூடாது என்ற அடிப்படையில் மட்டும்தான் நாங்கள் வெளிப்படுத்த இல்லை. ஆனால் இன்றைக்கு எங்கள் தொடர்பாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை வந்து தெளிவுபடுத்தப்பட வேண்டிய தேவை இருக்கின்றதால வந்து நாங்கள் இந்த விடயங்களை வந்து நாங்கள் பேசியாகும்.
தாயகத்தில்
நினைவேந்தல்கள் என்பது பொதுவான ஒரு நிலைப்பாட்டில் பொது கட்டமைப்புகள் இருக்குது. அந்த வகையில வந்து இப்போ முரண்பாடுகளுக்கு அப்பால இரண்டு முறை அவர்கள் நினைவேந்தலை திலீபன் அந்த நினைவேந்தலை செய்து கொண்டு வரணும். அதுல மக்கள் மத்தியில இல்ல கட்சிகளுக்கு இடையிலே யாருக்கும் இடையிலே ஒரு அதிருப்தி இல்லை. அதே மாதிரி மாவீரர் தினத்தையும் நீங்கள் கோப்பாயில சுமூகமா செய்து கொண்டார்கள். ஒரு கட்சியிலும் ஒரு இடங்கள் ஒதுக்கி அதில் செய்து கொண்டு வந்து ஒரு கடந்த ஒரு 3-4 வருடமா ஒரு எங்கேயும் முரண்பாடு இல்லாம சுமூகமா போய்கொண்டிருக்கு. அப்ப நீங்க கோப்பாயில மாவீரர் தினம் அதுல செய்யக்குள்ள அப்புறம் இது இறைவேந்தல செய்யக்குள்ள ஏன் நினைவேந்தல்களுக்கு கட்சிகளுக்குள்ள முரண்பாடு வருது? அதை செய்யக்குள்ள அதுல அதை செய்யக்குள்ள அதுல ஒரு நினைவேந்தல் என்றது மக்கள் நினைவு கூறுவதற்கு தான்.
இல்ல அண்ணே,
அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றும் வந்தது என்றால் முதல் இடப்பட்ட காலத்துல வந்து அரசாங்கங்கள் போலீசார் பிரச்சனைகளால அரசியல் கட்சிகள் பொறுப்படுத்தி செய்திருப்பாங்க. அவர்கள் செய்கிறதுல ஏதாவது முரண்பாடு இருந்து அதுக்கு ஒரு முரண்பாடு இருந்தால் நீங்கள் தொடர்ந்தும் அதை முரண்பாடாக கொண்டு வரணும்.
இப்ப நீங்கள் கேட்கிற கேள்விக்கு என்ன நான் சொல்றேன். இப்ப நீங்கள் இப்படி கேட்கிற நீங்கள் ஏன் நீங்கள் மற்ற மாதிரி வந்து அதை நீங்க பாக்குறீங்க? இல்ல இப்ப செய்து கொண்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்ணே ஒரு நிமிஷம் அதான் சொல்றேன்.
இல்ல இவ்வளவு காலமும் எங்கேயுமே முரண்பாடு வரையில்லை.
நாங்கள் 2018-19 வந்து இந்த நிவேந்தல் செய்ய யாராவது அந்த இடத்துக்கு வந்தவீங்களா? வேற வேற அமைப்பினர் யாராவது குழப்பினவியலா? குழப்பம் இல்லை. அதை எங்களே வந்து குழப்பாம செய்ய விட்டுருக்கலாமே என்ன? நீங்களே வந்து நீங்கள் அவையெல்லாம் செய்தன்ற வந்து அந்த கருத்துருவாக்கத்தை திருப்ப திருப்ப செய்ய பாக்குறீங்க. 2018-19 தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து கட்சி சார்பா வந்து மாவீரர் நினைவேந்தல் செய்யல, மாவீரர் பேரை காட்சிப்படுத்தினாங்க, யாரும் பெறலாம். அப்ப நீங்கள் சொல்ற வந்து தொடர்ச்சியா வந்து அவைய திருப்ப திருப்ப நாங்கள் சொல்றோம், நாங்கள்லாம் முதல் செய்தனாங்க குழப்பினது அவை. அந்த அடிப்படையில நாங்கள் செய்ததை வந்து குழப்பினது யார்? அப்ப நீங்க அந்த கேள்வி அவைகிட்ட தான் கேட்போம், எங்கள்கிட்ட வந்து கேட்டு பிரயோசனம் இல்லை. அப்ப நாங்கள் இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, அந்த இது அமைதியா நடந்து கொண்டு இருந்தது. நாங்கள் வந்து அனுமதிக்கு கொடுக்க அனுமதியை குழப்பினது யார்? அனுமதியை தரவிடாம தடுத்தது யார்? அப்ப குழப்பினது யார்? அங்கதான் நீங்க கேள்வி கேட்போம். குழப்பினது யாரோ இருக்கு, நீங்க மாறி கேட்கறீங்க வந்து அவை அமைதியா செய்யணும்.
இல்ல இல்ல கேள்வி இல்ல இல்ல ஆனா கேள்வி கேட்கல.
அது இல்லையா?
இப்ப நினைவேந்தல் இப்ப சில காலங்களுக்கு முன் மக்கள்லாம் செய்து கொண்டு வந்த நினைவேந்தல் இப்ப நாங்கள்லாம் தொடர்ந்து செய்யறோம்னு நினைவேந்தல்களுக்கு யாருமே பொறுப்பு சொல்லல. இப்ப நாங்க சொல்றோம் என்னென்றால் இப்ப இல்ல இல்ல இப்ப நான் சொல்றேன் என்னென்றால் இப்ப சுமூகமா நடந்து இப்ப நார்மலா வந்துட்டு இப்ப உங்களோட முரண்பாடுகள் போது இப்ப வந்துட்டு திருப்பியும் இப்ப நார்மலா நிலைமையிலே நீங்கள் இப்ப ரெண்டு பகுதியும் ஒரு இடத்துக்கு முரண்படுறது இப்ப அதை செய்து கொண்டு வரணும்.
இல்ல இப்ப நினைவேந்தலுக்கண்ணே பொறுப்பு
அது நினைவேந்தல் என்று நீங்க திலீபென்ற நினைவேந்தல் அங்கே செய்து அப்ப நீங்கள் பெருந்தன்மையோட சரி அதை அவை செய்யணும் இதை காட்சிப்படுத்துறேன் அது ஒரு நினைவேந்தலுக்கே ஒரு பொது முரண்பாட்டுக்கு வரக்கூடாது.
அதைத்தானே என்ன நீங்கள் அதைத்தான் நம்மளை தெளிவுபடுத்துற என்னென்றால், நாங்கள் அதன் அடிப்படையில் தானே நீங்கள் சொல்ற மாதிரி வந்து பெருந்தன்மையோட நடந்தனாங்க. இப்ப நாங்கள் தியாகதீபம் திலீபன் அவருடைய காட்சிப்படுத்தல வந்து அவர்களுக்கு வந்து கொடுக்க சொல்லி வந்து ஆணையாளருக்கு எழுத்து மூலம் நாங்கள் கொடுத்துட்டோம். இதை விட வேற என்ன செய்யலாம் அண்ணே? நாங்கள் அதை விட்டு கொடுக்கறதுக்கு வந்து நாங்கள் ஓமன்னு சொல்லிட்டோம், சரிதானே? அப்ப ஓமன்னு சொன்ன பிறகு தெளிவாக வந்து நாங்கள் அந்த சம்மதத்தை வந்து கொடுக்குறோம்னு சொல்லிட்டோம்.
இல்ல, அவர் கேட்கறது என்னன்னு சொன்னா அதுல ஒரு நினைவேந்தல் காட்சியா ஒண்ணு நடக்குது தெளிவேந்தல். அதே மாதிரி மாவீரர் தினத்துக்கு ஒரு கல்வெட்டு நடக்குது. அதுல ஏதாவது ஒரு பிழை இருக்குது, அந்த பிழையை நீ விடக்கூடாது, இந்த அணி அந்த பிழையை விடுது, அதால இந்த அணி ஓரம் கட்டி நாங்க செய்ய போறோம் வந்து நீங்க சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு.
இல்ல இல்ல நீங்கள் சொல்ற நியாயத்தை இப்ப நான் கேட்கிறேன் என்னன்னு, 2018-19 என்ன பிழை இருந்தது இந்த மாவீரர் காட்சிப்படுத்தல?
அதை ஏன் நீங்க சொல்ல செய்ய உங்களோட நின்று அதே அணி தான் இப்ப செய்யுது.
நாங்க இப்ப என்ன இப்ப அண்ணே ஒரு நிமிஷம். இல்ல இல்ல இல்ல, நான் சொல்றதை கேளுங்க அண்ணே.
இப்ப நீங்க சொன்னீங்களானே திலீபன் காட்சிப்படுத்தல் செய்யறதுக்கு இனிதான் நாங்க பிரிண்ட் போடணும், அதுக்கான வேலை திட்டம் நிறைய இருக்கு.
அண்ணே இல்ல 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 இல்ல, நீங்கள் மாத்துறீங்க அண்ணே பாருங்க.
அதை நீ உடனே
நாங்கள் செய்ய
நீங்கள் வந்து இந்த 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 பிரஸ் மீட்டின் தன்மையை வந்து மாத்த பாக்குறீங்க. இப்ப நான் சொல்றேன் என்னென்றால், நான் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால் வந்து நாங்கள் செய்யறதுனா எல்லாம் தயாரிப்பு நிலையில இருந்தது. நாங்கள் 8ஆம் தேதி வந்து இவையல் வந்து சொல்ல அவைக்கு வந்து கொடுக்க சொல்லி சம்மதம் கொடுத்துட்டோம். சம்மதம் கொடுத்ததால தான் அது செய்யல, அவைகள் செய்ய போயிட மாட்டதால எங்களுக்கு நாங்கள்லாம் செய்ய போறோம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட வந்து 3 லட்சம் 4 லட்சம் ரூபாய் செலவு வரும். அப்ப நாங்கள் செய்யாம வந்து செலவழிச்சுட்டு அங்க என்ன செய்ய போறோம்? அப்ப நாங்கள் அவைகிட்ட கொடுத்த நாங்கள் என்ற அடிப்படையில வந்து நாங்கள் அந்த முயற்சியை வந்து அவைகிட்ட விட்டுட்டோம் நாங்கள் இருந்துட்டோம். அதான் செய்யல ஒழிய காட்சிப்படுத்த கூடாதுன்னு செய்யாம இருக்கு. இது முதலாவது. ரெண்டாவது விஷயம், நீங்களே கேட்கிறீங்கள் என்ன பிழை இருக்குன்னு நீங்கள் வந்து அதை வந்து செய்ய பாக்குறீங்க. நீங்க ஒன்று தெளிவாக விளங்கிக் கொள்ளணும் அண்ணே. அந்த காட்சிப்படுத்தல் செய்ததுன்றது வந்து அந்த அதாவது நினைவேந்தல் வந்து பொதுவாக நினைவேந்தல் கட்டமைப்பால போகுது. நான் காட்சிப்படுத்தலை பற்றி மட்டும்தான் கிடையாது. மாவீரர் தின காட்சிப்படுத்தல் நடத்தினது என்பது வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவர்களுடைய சிந்தனை விளங்குது. அதுல வந்து பேர்கள் இது செய்தது வந்து நாங்கள் வரலாற்றை கடத்தணும்ன்றது அந்த சிந்தனை வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற அமைப்பினுடைய சிந்தனை. அந்த அமைப்பினுடைய சிந்தனையை வந்து களவெடுக்கிறதே புலம திருட்டு, விளங்குதாங்க? அல்லோ சித்தாந்த திருட்டு. அப்ப நீங்கள் திருடனை விட்டு போட்டு வந்து நீங்கள் குற்றம் சொல்றீங்க, வந்து திருடி போட்டு வச்சிருந்தவன் வந்து நியாயமான ஆளுன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. அப்ப 2018-19 வந்து நாங்கள் செய்திருக்கிற இடத்துல ஒரு பிழையும் பிழையை சுட்டிக்காட்டி அவை செய்திருந்தா வேற பிரச்சனை. எந்த பிழையை சுட்டிக்காட்டி வந்து செய்யறது? அவையே செய்யாத இடத்துல நாங்கள் தொடர்ச்சியாக கேட்கிறோம், எங்கடைய திருடிட்டாங்க திருடிட்டாங்க, நாங்கள் எங்கட புலமையும் திருடிட்டாங்க, எங்கட ஆவணத்தையும் திருடிட்டாங்க, எங்களுடைய சித்தாந்தங்களையும் திருடிட்டாங்க என்ற அடிப்படையில வந்து நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து அனுமதி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதை தடுத்து கொண்டிருந்தோம் இல்லையா அந்த கள்ளர் விளங்குது என்ன? அப்ப நீங்கள் சொல்லுங்க, இப்ப உரியவனுக்கு அந்த இடம் வந்து கோர்றதுக்கு உரிமை இருக்கா, கள்ளனுக்கு உரிமை கோர்றதுக்கு நீங்க ஆதரவு கொடுக்க போறீங்களா? நாங்கள் எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனா நாங்கள் இப்ப இந்த விஷயம் வந்தபடியா நாங்கள் சொல்றோம். அப்ப நாங்கள் சொல்ற விஷயம் நாங்கள் இப்ப விட்டு கொடுத்துட்டோம். என்ன திலீபண்ணன் நினைவேந்தல வந்து நீங்கள் அவர் கடிதமும் வந்து போட்டிருந்த இடத்துல வந்து நாங்கள் கேட்ட இடத்துல கொடுத்துட்டோம், விளங்குதாங்க. அப்ப அதுக்கு பிறகு வந்து இந்த மாதிரி தான் தான் என்ன அர்த்தம்? ரெண்டு நோக்கம் தான். ஒன்று, நாங்கள் அவர்களுக்கு சம்மதம் கொடுத்தும் அவர்கள் வந்து செய்யாம இருக்கிறதுன்ற காரணம் என்னென்றால், இவங்கள் எங்களை தடுத்து இவங்களும் செய்ய இல்லை தாங்களும் செய்யாம பண்ணிட்டாங்கன்ற ஒரு மக்கள் மத்தியில் ஒரு அபகீர்த்தியை ஏற்படுத்தி ஒரு நெகட்டிவான சிந்தனையை கொண்டு போய் தாங்கள் வந்து மாவீரர் தினத்தை செய்ய போறோம் மாதிரியான ஒரு தோற்றப்பாட்டை வந்து காட்டுறது மட்டும்தான் இது. இதுல நேற்றையா வந்து நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பும் என்னது என்று சொன்னால், இதை சாட்டி வந்து இந்த நினைவேந்தலை கொச்சப்படுத்துறது. பிறகு வந்து இப்ப தாங்களும் செய்யாம விட்டு வந்து நாங்களும் செய்யாம விட்டா வந்து பாருங்க இவங்கள் வந்து தடுத்ததால வந்து தாங்களும் செய்யலை என்ற ஒரு அனுதாபத்தை கிரியேட் பண்றது.
இதுல இருக்கிற சூழ்ச்சியை நீங்க விளங்கிக் கொள்ளணும். இதுல குழவிட்டது நாங்கள் இல்லை. நாங்கள் செய்ததை களவெடுத்தது அவங்க களவெடுத்து போட்டு வந்து திருப்ப வந்து அப்படி இருக்கவும் வந்து நாங்கள் வந்து விட்டு கொடுத்துருக்கிறோம். நீங்கள் இதுல நீங்கள் 2018-19 ஆண்டு நீங்கள் இருந்த ஆவணத்தை நீங்க எடுத்து பாருங்க. நாங்கள் வச்ச ஆவணம் வந்து இன்றைக்கும் இந்த பின்ன கிடக்கு வந்து அப்படி அந்த ஆவணம் தான் வச்சு நாங்கள் இன்றைக்கும் கிடக்கு. நாங்கள் இவர்கள் இந்த இடத்தை எடுத்துட்டு நாங்கள் கடிதம் கொடுத்து எடுத்துட்டு நம்ம இருக்கு. நாங்கள் வந்து இவங்களோட சண்டை பிடிச்சி பிரஸ் மீட் வைக்கல, இந்த நினைவேந்தல் இப்படி வந்து செய்துட்டாங்க. நாங்கள் என்ன செய்தாங்க? இங்க இருந்து கொண்டு கிளிநொச்சியில வச்சுனாங்க. சரிதானே? இங்க இருந்து கொண்டு போய் வந்து அப்புறம் அடுத்த வருஷம் வந்து நாங்கள் எங்க வச்சுனாங்க? வல்வெட்டித்துறையில வச்சுனாங்க.
பருத்துறை.
அடுத்த வருஷம் வந்து பருத்துறையில வச்சுனாங்க. சரிதானே? அப்ப நாங்கள் அப்படித்தான் மாற்று வழியை தான் நாங்கள் வீசினோம். நாங்கள் இவங்களோட மோதி கொண்டிருக்கு. அல்ல இவங்க வந்து சரி நல்லூர்ல தான் சொன்னா நீங்கள் ஆவணப்படுத்தி என்ன காட்சிப்படுத்தி மக்கள் மயப்படுத்த தான் வேணுமெண்டா உங்களுக்கு நல்லூர் மட்டும்தான் இடமா இருக்கு. நல்லூர் மட்டும்தான் இடம் இருக்கு. எங்களை மாதிரி வந்து நீங்கள் கிளிநொச்சியிலையும் கிடைக்கலன்ட்டு வந்து இதுலயும் வந்து காட்டலாமே.
இந்த கேள்வி உங்கள்ட்ட இருக்கு சரிதான்.
அண்ணே, நான் உங்களுக்கு சொல்ற விஷயம் என்னென்றால், இப்ப நாங்கள் காட்டலாம், நாங்கள் காட்டி இருக்கிறோம். நாங்கள் சொல்ற விஷயம் என்னென்றால்,
இப்ப நீங்க சொல்றது சரி, நாங்க முதல்ல செஞ்சாங்க, இன்னும் இடப்பட்ட காலத்துல அவங்க செஞ்சுட்டாங்க. ரெண்டு பேருக்கும் சமமான உரிமை தான் அங்க இருக்குது.
இப்ப அண்ணே இப்ப நான் சமமான உரிமை இல்லைன்னு நான் சொல்ல வரேன்.
இது வந்து பொதுவானது இல்லையா? ஆனா திலீபன் இதை தாண்டி மாவீரர் தினத்துக்கு வருவோம்.
ஓ
மாவீரர் கல்வெட்டுல வந்து எத்தனை பேர்ட்ட பேர் புதுசா பதிவு செய்யப்பட்டிருக்கு, போன வருஷம் எத்தனை பேர்ட்ட பேர் புதுசா பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஓ
அது ஒரு இடம் ஒரு காட்சிப்படுத்தல்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம்.
ஓ
அதை இப்ப குழப்பி இன்னும் ஒரு தரப்பிட்ட போயிருக்க அதுல ஒரு குழப்பம் நிலை வரத்தானே போகுது.
இப்ப பொறுங்க அண்ணே. இப்ப நீங்களே நீங்கள் வந்து அந்த உங்களுடைய இப்ப நாங்க கேட்கிறோம் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தினது யார்? 2018-19. இப்ப நாங்கள் வந்து உள்வாங்க இல்லையா புது பேர்களை? நாங்களும் உள்வாங்கி இருக்கிறோம், நாங்களும் காட்சிப்படுத்தி இருக்கிறோம் என்ன 2-3 இடத்துல. இப்ப நாங்கள் கேட்கிறோம் 2018-19 நாங்கள் காட்சிப்படுத்தினதை குழப்பி எங்களுக்கு அந்த அனுமதியை வந்து தங்களுடைய அதிகாரத்தை வச்சு தடுத்தது யார்? தடுத்தது யார்? நாங்கள் வந்து செய்யாம விட்டு போட்டு, நாங்கள் இதை பற்றி அக்கறையை எடுக்காம விட்டு போட்டு இந்த வருஷம் வந்து நாங்கள் வந்து தனியாக வந்து நாங்கள் இதை வந்து குழப்பறதுக்காண்டி கேட்கிறோம்னு நீங்கள் கதைச்சா அது நியாயம் இருக்கு. நாங்கள் கேட்கிறோம் வந்து எங்களுடைய குழப்பினது யார்? நீங்க யார் அவைகிட்ட கேட்கிறீங்க இல்ல அந்த கேள்வி எங்கள்கிட்ட கேட்கறீங்க? ஆனா குழப்பினவன்ட்ட கேளுங்க ஒண்ணு.
தமிழர் தாயகத்தில் நடைபெறும் நினைவேந்தல்களை செய்வதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு மட்டும்தான் தகுதி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, நினைவேந்தல்கள் எதுவுமே வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியா செய்கிறோம் இல்லையா? நீங்கள் கடந்த வரலாறுகள் எல்லாத்தையுமே பாருங்க. நினைவேந்தல் ஏற்பாட்டு குழு என்ற அடிப்படையில் தியாகதீபம் திலீபன் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவிலையும் வந்து பொதமைப்புகள் இருக்கிறது. சரிதான்? தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை எந்த ஒரு இடத்திலையும் வந்து நினைவேந்தல் மாவீர தின நினைவேந்தலும் செய்கிறேன், எந்த ஒரு நினைவேந்தலும் செய்கிறேன். ஆனால் தமிழ் தேசிய மக்களுடைய உறுப்பினர்களும் அதில் பங்கு பெற்றுவிடும். சரிதான்? ஆனால் எப்படி வந்து அந்த பிம்பம் கட்டி வைக்கப்படுதுன்னு சொன்னாலும் அது திட்டமிட்டு கட்டி வைக்கப்படுது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான். சரிதான்? இப்ப நினைவேந்தல்கள் நடக்க இயலாத ஒரு சூழல் நான் கேட்கறது வந்து யார் வந்து அதை வந்து கடைப்பிடிச்சிருக்கணும்? சரி, உதாரணத்துக்கு தியாகதீபம் திலீபன் அண்ணாவுடைய நினைவேந்தல் வந்து செய்ய முடியாத ஒரு சூழல் வந்தது தானே.
அந்த நேரம் வந்து அந்த தியாகதீபம் திலீபன் நினைவேந்தலை வந்து செய்தது யார்? ஒருத்தருமே வேற தயாரில்லாத நிலை. அப்ப ஏன் இந்த பொது கட்டமைப்பு அல்லது வந்து கட்சிக்கு முன்னணிக்கு மட்டுமா வந்து பொறுப்பிருக்கு என்றெல்லாம் கேட்கிற நீங்கள் அந்த நேரம் வந்து நீங்கள் என்ன செய்த நீங்கன்னு சொல்லி ஏன் அந்த தரப்பு ஒருத்தரும் கேட்கிறீங்க? இப்போ நாங்கள் ஒரு இடம் வந்து கட்சி ஜாயத்தோட வந்து நினைவேந்தல் ஒரு இடம் நாங்கள் செய்யவே இல்லை. நீங்க ஒரு உதாரணத்தை காட்டுமா மேலும் வேண்டாம்.
கடந்த காலங்களில் வந்து நினைவேந்தல் செய்ய வந்த முன்னாள் அரசியல் கட்சிகள், இங்கே தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற கட்சிகள், ஒட்டுக்குழுக்கள், ஆயுத குழுக்கள், இவர்கள் புலனாய்வாளர்களுடன் தொடர்பு கொண்டவர்கள் சொல்லி கடுமையாக விமர்சித்த தரப்பு உங்களுடைய கட்சி. அப்படி இருக்கும்போது தற்போது இப்போது எல்லாமே உண்டாகி இருக்கிறபடியால் அதை அனுமதிக்கிறீங்களா?
இல்ல, நினைவேந்தல்கள்ல வந்து ஒட்டுக்குழுக்கள் இதன் வந்தது இவியல் என்று சொல்லி வந்து விமர்சித்த தரப்பை வந்து எப்ப நாங்கள் விமர்சினாங்கன்னு சொல்றீங்க? அதற்கு நீங்க ஆதாரமா சொல்லுங்க, நான் அதை தெளிவா சொல்றேன்.
2023ஆம் ஆண்டு தியாகதீபம் நல்லூர் நடந்த
வந்ததுக்கு யார் உத்தியோகபூர்வமா தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அறிவிச்சதா அல்லது நீங்க வேற யாருமா?
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உறுப்பினர்கள் அவர்கள் தெரிவித்த கருத்து.
எங்க யாருக்கு தெரியும்? ஊடக பரப்புலையா?
அந்த அந்த நினைவேந்தல் நிகழ்வு நடந்த இடத்துல.
அண்ணே, நீங்கள் உறுப்பினர்கள் கருதுறாங்க. இப்ப நீங்கள் இப்ப பல மக்கள் கூடுற இடத்துல வந்து நீங்கள் கதைக்கிறவர் வந்து எங்களை ஆதரவாளராக இருப்பார், இதா இருப்பார், அது வேற பிரச்சனை. நாங்களும் நீங்கள் வந்து சும்மா ஒருத்த கதைக்கிற கதையை வச்சு கொண்டு வந்து முன்னணி சொன்னதாக வந்து சொல்லிடலாம், சரிதான்? எங்களை பொறுத்த மட்டும் அண்ணே வந்து நான் அடிப்படை சித்தாந்தம் அண்ணே வந்து தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்துக்கு எதிராக செயல்பட்டவர்கள் வந்து அந்த நினைவேந்தல்ல வந்து கடைப்பிடிக்கிறது வந்து அது பக்கா நடிப்பு, சரிதான்? ஆனால் இப்ப நாங்கள் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னால் அதற்காக வந்து அவர்கள் வந்து நினைவேந்த வர்ற இடத்துல வந்து அவர்கள் நடிப்புக்கு தான் வர்றேன்னா நாங்கள் எந்த ஒரு இடத்துல வந்து நினைவேந்தல் குழு தடுத்திருக்குதா? அப்படி ஒரு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? தடுத்திருக்குதா அல்லது கலைச்சிருக்குதா? ராணுவம் வந்தா போலீஸ் வந்தா கலைப்போம் நாங்கள், அது வேற பிரச்சனை. ஆனா கலைச்சிருக்கிறோமா? ஏன் நீங்கள் வந்து அப்படி வந்து நீங்க கட்டமைக்கிறீங்களா அந்த கட்டமைப்பை? ஏன் நீங்கள் இப்ப இந்தியான் நேற்றையான் பிரஸ் மீட்டுக்கு வந்த விடயத்துக்கு அப்பால போய் வந்து நீங்கள் அந்த விடயத்தை கட்டமைக்க பாக்குறீங்க? அதை நீங்க ஆதாரத்தோட சொல்லுங்க.
கோப்பாயில செய்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கோப்பாயில்
எங்க ஏதாவது ஒரு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து முன்னுக்கு ரெண்டு உறுப்பினர்கள் செய்திருப்பீங்க ஏதாவது ஒரு இடத்துல. அண்ணே, யார் வந்து நெருக்கடியான நேரத்துல வந்து
இல்ல இல்ல, அதை நான் கேட்கிறேன். இதுவரைக்கும் எங்களுக்கு தெரியும், நாங்கள் பத்திரிகையில போடுறதுலேருந்து இதுவரையும் செய்தியாக்குகள் கோப்பாயில இருக்கிற துயிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஏற்பாடு செய்ததுன்னா இதுவரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அது நீங்கள் பத்திரிகைகள்
மற்றது அந்த நிகழ்விலே 100க்கு 90 விதமான ஆட்கள் அது ஏற்பாடோ சரி எல்லாம் செய்தது எல்லாமே அது முன்னணி தான். அது முரண்பாடு தடை இருக்கிற காலத்திலையும் சரி, போலீஸ் இருந்தாலும் நாங்கள் சொல்றோம்னா இந்த வரலாற்றை நாங்களும் மாற்ற விரும்பல. அதைத்தான் உங்களுக்கு சொல்றோம். நீ வெகுபிடி இருக்க கூட அந்த கோப்பாய் ராணுவ முகாமில முரண்பாடுகள் இருக்க அதுல செய்தது நாங்களே தமிழ் தேசிய மக்கள் முன்னணின்னு தான் இப்ப வரைக்கும் அதை செய்து கொண்டு அது கட்டமைப்பு வேறு ஆட்கள் செய்ததா நான் அறியல.
அண்ணே போன வருஷம் மட்டும் அண்ணே வந்து இந்த முறை வந்து எப்படி இருக்க போதுன்றது வந்து எங்களுக்கு தெரியாது. போன வருஷம் மட்டும் வந்து கெடுபிடிக்கல தான் வந்து மாவீர தினங்கள் வந்து அனுஷ்டிக்கப்பட்டு வந்திருக்கு. சரிதானே? இப்போ நீங்கள் விளங்கிக் கொள்ளணும் வந்து நாங்கள் மாவீர தினத்தை பொறுத்த மட்டும் எந்த துயிலும் இல்லமாக இருந்தாலும் வந்து அமைப்பாக வந்து நாங்கள் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நினைவேந்தல் செய்கிறதாக எந்த ஒரு இடத்திலையும் வந்து உத்தியோகபூர்வமாக வந்து நாங்கள் அறிவித்தது கிடையாது. நாங்கள் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழு என்று தான் அறிவிக்கிறோம். நாங்கள் அதில் வந்து எங்களுக்கு வந்து பொது அமைப்புகள் எல்லாரையும் சேர்த்து தான் நாங்கள் வந்து செயல்பட்டு கொண்டு வந்துருக்கோம். ஆனால் பத்திரிகைகள் வந்து ஏதோ ஒரு அதாவது முன்னணி செய்கிறதா இருந்தால் வந்து மற்ற தரப்பை வந்து போக விடாம தடுக்கிறதுக்காக வேண்டியோ அல்லது இன்னொரு நோக்கத்துக்காக இல்லை நான் சொல்றேன்
நீங்கள் இவ்வளவு காலம் செய்திருக்கிறது ஊடகங்களோட கவனம் தான் சொல்லுவாரு.
ஊடகங்கள் அதுதான் சொல்றேன் நான்.
அதே நீங்க மறக்கிறீங்களா?
எது
அப்ப நீங்க ஏன் அதுக்கு
கொலால
எங்களுக்கு மறக்க வேண்டிய தேவை இல்லை தானே.
மறுப்பறிக்கை தரையில்லை? அப்ப நீங்க ஏன் ஊடகங்களுக்கு மறுப்பறிக்கை தரையில்லை?
ஏன் நாங்கள் மறக்கிறோம்?
அப்ப இப்ப மறக்கிறீங்க?
நாங்கள் மறக்க இல்லையே, நாங்கள் மறக்க இல்லையே.
இப்ப மறக்கிறோம் சொல்றீங்க.
நாங்கள் சொல்றோம் வந்து இதை வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செய்தன்றதை நாங்கள் இன்றைக்கும் வந்து முன்னணிக்காரர் செய்தால் நாங்கள் முன்னணி என்ற பேரில் செய்யலை. இப்ப நான் சொல்ல வர விஷயம் என்னென்றால் மாவீரர் தினம் வந்து கடைப்பிடிக்கிறது அன்றைய நாள் நிகழ்வு மட்டும் இல்லை. கரையிலெல்லாம் துப்புரவாக்கி இராணுவ முகாம் இருக்கு. அந்த இடத்துல வந்து சாதாரண பொதுமக்கள் வந்து யார் வந்தவை அல்ல வேற கட்சிக்காரர் யார் வந்தது? ஆனால் மாவீரர் தினம் செய்யறதுக்கு முன்னம் வந்து நாங்கள் அந்த குழுவாக வந்து செய்யறதுக்கு வந்து நாங்கள் அனுமதிச்சிருந்தாலும் அந்த அதாவது நினைவேந்தல் ஏற்பாட்டு குழு தான் முன்னணிக்காரர் தான் போய் நின்று செய்கிறது. அதை பார்த்துட்டு வந்து முன்னணி என்ற பேர்ல வந்து நியூஸை போட்டால் நாங்களே மறக்க போறோம். நாங்களே என்ன மறக்க போறோம்?
இப்ப இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் உங்களோட அந்த கட்டமைப்பு இருக்குதானே, நினைவேந்தல் கட்டமைப்பு, அதுல பரந்துபட்ட அளவுல பொதுமக்கள் பொது அமைப்புகளை உள்ளிட்டாதான் பிரச்சனைகள் வருது.
பரந்துபட்ட அமைப்பில் பொது அமைப்பில் உள்ளீர்க்கையில் என்றது உங்களோட குற்றச்சாட்டு. நாங்கள் பரந்துபட்ட அமைப்பில் வந்து உள்ளீர்த்திருக்கிறோம். உதாரணத்துக்கு வந்து கிராமிய உழைப்பாளர் சங்கம் இருக்குது, தேசிய மீனவர்
இல்ல, பரந்துபட்டதுல நினைவேந்தல்களை செய்யக்கூடிய அமைப்புகளை நீங்க உள்ளிருக்கிறீங்க பரந்துபட்ட இதுல.
யாரு அவர்கள் வந்து இணைஞ்சு கொள்ளலாம் தானே. வந்து ஏன் நாங்கள் உள்ளீர்க்கோம்? நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். வந்து நினைவேந்தல் ஏற்பாடு கூட இருக்குது. அவையில் வந்து வாரத்தில் வந்து எந்த ஒரு தடையும் நாங்கள் இந்த ஒரு இடத்துலையும் இருக்கே இல்லையே. ஏன் நீங்கள் வந்து அதை புதுசாக வந்து அதை விஷயம் பார்க்குறீங்க?
இல்ல, குறிப்பா நீங்க நாங்கெல்லாம் ஆரம்ப காலத்துல இருந்து செஞ்சாங்கன்னு சொல்றீங்க.
எதை
திரிவண்ட நினைவு தினத்தை, திரிவண்ட நினைவு தினத்துல முதலாவது ஆரம்பத்துல செய்தது எம்.ஜே. சிவாஜி. ஆரம்ப காலத்துல ஒரு ஒரு விளக்கும் ஒரு என்ன வாழைக்குத்தியும் கொண்டு வந்து செஞ்சது அவர்.
என்னண்டு? ஓ சரி,
அவரை கூட நீங்க உள்ளிட்டு அவருக்கான முன்னுரிமை கூட இதுவரையில வழங்கினது இல்லை.
யார் கொடுக்கல? நீங்க சிவாஜிலிங்கம் பண்ணிட்ட கேளுங்க. வந்து அவர் வரையக்குள்ள வந்து நாங்கள் முன்னுரிமை கொடுக்க இல்லையா? ஏதாவது ஒரு இடத்துல வந்து நாங்கள் அவரை புறக்கணிச்சிருக்கிறோமா அல்லது வந்து அவரை வந்து நாங்கள் வந்து மதிக்காம நடந்திருக்கிறோமான்னு சொல்லி வந்து நீங்கள் கேட்டு பாருங்க. அந்த குற்றச்சாட்டு யார் சொல்ல வேணும்? அவர் சொல்லணும். எங்களை நோக்கி எப்பயாவது இடத்துல சொல்லிக்கிறாரா? இல்ல ஏதாவது ஒரு இடத்துல சிவாஜிலிங்கம் அண்ணன் சொல்லி இருக்கிறாரா முன்னணிக்காரர் வந்து என்ன வந்து நினைவேந்தலுக்கு வந்து வேற விடாம தடுங்கன்னு சொல்லி தடுத்தேன்.
இல்ல, அவர் இல்ல, அந்த பொது கட்டமைப்புல அப்படியான ஆட்களை உள்ளிருங்கன்னு தான் சொல்றோம்.
நாங்கள் வந்தா வந்து நாங்கள் வந்து மாட்டோம்னு சொல்ல இல்லையே, உள்ளிருக்க மாட்டோம்னு சொல்ல இல்லையே. நாங்கள் எந்த இடத்துல வந்து நாங்கள் உள்ளிருக்க மாட்டோம்னு சொன்னாங்க? இந்த தமிழ் தேசிய பேரவைக்கே வந்து நாங்கள் உள்ளிட்டு வச்சிருக்கிறோம். வந்து நினைவேந்த கட்டமைப்புக்கு வந்து வர்றதை நினைவேந்த கட்டமைப்பு உள்வாங்க, உள்வாங்க தானே. ஏன் நீங்கள் தேவையில்லாம வந்து குழம்புறீங்க?
Yeah. Kali. Right.